யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் எமது போராட்டம் தொடர்ச்சியான போராட்டம் போராடி கொண்டிருக்கின்ற பட்சத்தில் பல்கலைக்கழக மானியான குழுவும் உயர்கல்வி அமைச்சின் அதிகாரிகளும் ஜனாதிபதியும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் ஒரு கட்டிட தொகுதியை திறந்து வைப்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தில் இங்கு வருகை தந்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பல்கலைக்கழக மாணவற்ற கல்வி சிதைக்கப்பட்ட நிலையில் எதுவித எங்கண்ட கோரிக்கைகளும் எதுவித சந்தர்ப்பத்திலும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முனையாத அதிகாரிகள் மட்டும் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் கட்டிட தொகுதியை திறந்து வைப்பதற்கு முனைப்போடு இங்கு வந்ததை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடும் அதிர்ச்சியும் அடைகின்றோம்.
கடந்த 2ஆம் தேதி முதல் தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். எமது போராட்டத்துக்கான கோரிக்கைகள் இன்று நேற்றல்ல, 2016ஆம் ஆண்டிலிருந்து சம்பள நிலுவையையும் சம்பள முரண்பாட்டையும் அதிகரித்த வாழ்க்கை செலவுக்கான சம்பள அதிகரிப்பையும் கோரி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். எனினும் எமது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எந்த விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளாது ஜனாதிபதி, உயர்கல்வி அமைச்சர் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகள் இன்று இங்கு வந்து எமது போராட்டத்தை உதாசீனம் செய்து போராட்டத்தையும் மீறி எமது பல்கலைக்கழக கட்டட தொகுதியை திறந்து வைப்பதானது எமது போராட்டத்தை மெல்லப்படுத்தும் செயல்.